அது என்ன பொறுத்த மட்டும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்தியாவில் வந்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு, பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு மொழிகள் பேசக்கூடியது. அவரவர்களுக்கு அவருடைய தாய்மொழி பெரிது. அவர்களுடைய தாய்மொழியை நாம் உயர்த்தி பேசுவது எந்த விதமான தவறும் இல்லை. அந்த வகையில் திரு கமலஹாசன் அவர்கள் தாய்மொழியை உயர்த்தி பேசினது வரவேற்க தகுந்தது. அதற்கு இன்னொரு மொழியோடு ஒப்பிட்டு பேசுவது என்பது அது பொருந்தாது என்று நான் சொல்லுகிறேன்.
அண்ணாமலையோட நாற்பத்தி எட்டு மணி நேரம் கெடு வந்து நாளையோட முடியுது. அது வந்து மாசு விசாரிக்கணும், ஒரு காவல்துறை ஆய்வாளர் இதில் இருக்காரு அப்படின்னு இருக்காரு.
காவல்துறை ஆய்வாளருக்கு ஃபோன் பண்ணி ஆய்வாளருக்கு அவர் காவல்துறை அதிகாரிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க.
அதிகாரி.
பிறகு இன்னொரு சாருக்கும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. எங்களுடைய இதை வந்து இவ்வளவு வேகமாக விரைந்து முடிக்க வேண்டிய அளவிற்கு நிறைய கேசுகளும் இதோடு இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரத்த நாட்டில் துணை முதலமைச்சருடைய மன்றத்தில் கவிதாசன் ஒருத்தர் இருக்கார். கஞ்சா போதையில், அதில் ரெண்டும் இருக்கு, போதைப் பொருள் பழக்கம் தமிழ்நாட்டில் இருக்கு. கஞ்சா போதை போட்டுட்டு அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனநலம் குன்றிய ஒரு பெண்ணை ஒரு வருடமாக எல்லாரும் பலாத்காரம் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. பத்து வயசு பெண்ணை பாலியல் வன்கொடுமை வழக்கு இருக்கு. இதே மாதிரி ம் அதே மாதிரி இங்கே சிவகிரியில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் ஈரோடு இந்த பகுதியெல்லாம் தோட்டத்தில் தான் குடியிருப்பாங்க.
இங்க பத்தொன்பது கொலை. சிவகிரி.
தோட்டத்தில் தான் குடி நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். எல்லாரும் தோட்டத்தில் வயசானவங்க பெரியவங்க வருவாங்க, தோட்டத்தில் இருப்பாங்க. இப்போ யாரும் தோட்டத்தில் தங்குறதுக்கே பயப்படுறாங்க. துண்டு துண்டாக கை காலெல்லாம் வெட்டி எடுத்துட்டு போகிறாங்க, காதை அறுத்து. இதெல்லாம் பழைய காலத்தில் கேள்விப்பட்டிருக்கோம், கொள்ளையடிப்பவங்க என்ன பண்ணுறான்னு. கா காதையெல்லாம் அறுத்து காதையெல்லாம் அறுத்து எடுத்துட்டு போகிற சம்பவம். அப்புறம் திரு மதிப்புக்குரிய சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள், ஏ பி முருகானந்தம் அவர்கள், எங்களுடைய மாவட்ட தலைவர் எல்லாரும் சிவகிரியில் போய் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணதன் விளைவாக சீக்கிரம் பிடிக்கலைன்னா நாங்கள் இன்னும் போராட்டம் தொடரணும் அப்படின்னு சொன்னோம்னா காவல்துறை அவசர அவசரமாக எல்லாரையும் தேடி பிடிக்கிறாங்க. அதில் தேடி பிடிச்ச குற்றவாளிகளை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க நாங்கள் பத்தொம்போது கொலைகளை பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஒன்று, இந்த காவல்துறை ஏற்கனவே சீக்கிரமாக இவங்களெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கணும். திரு அண்ணாமலை அவர்களும் முருகானந்தம் போன்றவர்கள் எல்லாம் போய் போராட்டம் நடத்தின பிறகு அவர்கள் இதை கண்டுபிடிச்சினா அதுக்கு முன்னாலேயே கண்டுபிடிச்சிருக்க முடியும். அதில் ஏன் கண்டுபிடிக்கவில்லை? ஒன்று. ரெண்டாவது வந்து பத்தொன்பது கொலையில நான் தான் பண்ணேன் அப்படின்னு ஒரு ஒத்துக்கிட்டு இருக்கார். அப்போ இந்த பத்தொன்பது கொலைகளுக்கு உள்ள ஏற்கனவே வழக்குகள் விசாரிக்கப்பட்டு ஜெயில் தண்டனை அனுபவிக்கப்பட்டு கோர்ட்டில் இருந்து பாதியோர் கோர்ட்டில் இருப்பாங்க, பாதியோர் வெளியில் இருப்பாங்க. ஆக இந்த பத்தொன்பது கொலைகளுக்கு பதிலாக குற்றவாளிகளுக்கு பதிலாக எந்த குற்றவாளிகளை இவர்கள் சிறையில் அடைத்தார்கள்?
அப்போ காவல்துறை தமிழ்நாட்டில் சரியாக இயங்கவில்லை, அவருடைய புலன் விசாரணை எதுவும் சரியானதாக இல்லை, அப்படிதானே அர்த்தம். அதுதான் நாங்களும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். காவல்துறை சரியில்லை, காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சரியான முறையில் இயங்க முடியவில்லையா அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்விகளாக இருக்கு. இதை உங்கள் மூலமாக மக்கள் மன்றத்தில் நாங்கள் சொல்லிடுறோம். நீங்களும் தொடர்ந்து இது மக்கள் மன்றத்தில் மீடியாவில் சொன்னீங்கன்னா இந்த நாட்டில் என்ன நடக்கு, போதைப்பொருள், கஞ்சா, பாலியல் வன்கொடுமை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இப்படி ஒரு ஒரு குற்றம் செஞ்சால் அதுக்கு யாரையா ஒருத்தர் பிடிச்சி உள்ளே போடுறது, அதெல்லாம் வந்து திறமையின்மையின் காரணமாக நடைபெறுகின்ற செயல்களாகத்தான் இருக்க முடியும்.